ஓம் ஸ்ரீ மகாபெரியவா பாதமே துணை. சரணாலய பக்தர்களுக்கு என்னுடைய இனிய காலை வணக்கங்கள். இன்றைக்கான Aathichoodi வெட்டென பேசேல். வெட்டென பேசேல்னா யாரையும் மனது புண்படும்படியாக வெடுக்கு வெடுக்கென்று வார்த்தைகளை எல்லாம் விட்டுவிடக்கூடாது, உதிர்த்து விடக்கூடாது. Do not use harsh words அப்படின்னு இங்கிலீஷ்ல பிளெயினா சொல்லிட்டு போயிடலாம். இதில் பல ரகம். எரிச்சலுடன் கடும் வார்த்தைகளை உபயோகிப்பது, கோபப்பட்டு சாபம் தருதல், பிறகு கேலியாக பேசி ஒருவர் மனதை புண்படுத்துதல், ஒருவர் நம்பிக்கை இழக்கும்படியாக அவர்களை தாழ்த்தி பேசுதல், இப்படி பல ரகம் உண்டு. இவையெல்லாம் வெட்டென பேசேல் ரகத்துல தான் வரும். அவ்வை இதுவரை பலவிதமான பேச்சுக்களை பற்றி, அவற்றின் முக்கியத்துவத்தை பற்றி வலியுறுத்தி சொல்லி வந்திருக்கிறாள். அவ்வியம் பேசேல், நயம்பட உரை, வஞ்சகம் பேசேல், வல்லமை பேசேல், இப்படி பலவற்றை நாம் கடந்து வந்திருக்கிறோம். நிறைய எபிசோட்ல அது விதவிதமாக என்ன அதனுடைய தாத்பரியம் என்கிறத நம்ம பார்த்துன்னு வந்திருக்கோம். அதுக்கான ரெலவெண்ட் ஸ்டோரிஸும் பார்த்துன்னு வந்திருக்கோம். வள்ளுவர் சொல்கிறார், தீனால் சுட்ட புண் உள்ளாறு மாறாதே நாவினால் சுட்ட வடு என்று சொல்லுகிறார். தீக்காயத்தை கூட மருந்து போட்டு ஆற்றி விடலாமாம். ஆனால் ஒருவருடைய சுளீர் என்ற சொல் வெட்டென பேசி மனதை காயப்படுத்தும் பொழுது அதை சரி செய்ய மருந்தே கிடையாது என்று அந்த குறள் சொல்லுகிறது. சரி, எப்போதும் போல நாம் கதைக்கு போய்விடலாம். சோழ நாட்டைச் சேர்ந்த பத்தரை என்ற பெண் தண்டனைக்குள்ளான கைதி, தண்டனை கைதி ஒருவனை, ஒரு திருடன் ஒருவனை மணந்து கொள்கிறாள். தன்னால் அவனை திருத்த முடியும் என்ற பெரிய அபார நம்பிக்கை அவளுக்கு. சரி என திருமணம் செய்து கொள்கிறாள். வாழ்க்கை நல்ல விதமாகத்தான் போய்கொண்டிருந்தது. ஒரு நாள் ஏதோ பேச்சுவாக்கிலே அவள் அவனை நீ திருடன் தானே என்று ஏதோ சொல்லிவிடுகிறாள். அது அவனுக்கு ஆழமாக மனதில் பட்டு விடுகிறது. அது அவனை வெகுவாகவும் பாதித்து விடுகிறது. எப்படியாவது அவளை பழிவாங்க வேண்டும் என்று மனசிலே ஒரு ஆக்ரோஷத்துடனேயே இருந்தான். குலதெய்வ கோயிலுக்கு போகலாம் வா என்று அவனை அழைத்துக் கொண்டு அவளை அழைத்துக் கொண்டு சென்றான். அவளும் சென்றாள் அவனுடன். ஒரு நல்ல பெரிய மலைக்கு மலையில் ஏற்றி கொண்டு போகிறான். மலை உச்சிக்கு சென்று விட்டார்கள். அங்கே அவளை கீழே உருட்ட முயன்றான். அவள் கண்டு கொண்டாள். தெரிந்து விட்டது அவளுக்கு. அவனிடம் உடனே அவள், சரி நானும் சாகப் போகிறேன், சாவதற்கு முன்னால் உன்னை நமஸ்கரிக்க வேண்டும் என்று தோணுகிறது என்றார். சரி என்று சொன்னான். அவனை மூன்று முறை சுத்தி வருகிறேன் என்று சொல்லிவிட்டு ஒரு முறை இரண்டு முறை சுற்றி வந்தால் மூணாம் முறை சுற்றி வரும் பொழுது நமஸ்கரிப்பது போல கீழே குனிந்து அவனுடைய காலை பிடித்து இழுத்து வாரி விடுகிறாள். அவன் கீழே உருண்டு விழுந்து மாண்டு விடுகிறான்.
அவளுக்கு வாழ்க்கை வெறுத்தது. காதலாவது கத்திரிக்காயாவது என்று நினைத்து தலைமுடியை மழித்துக் கொள்கிறாள். பிறகு பௌத்த துறவியாகி விடுகிறாள். இதைத்தான் ஐம்பெரும் காப்பியம் அவற்றில் ஒன்றான குண்டலகேசி என்பது சொல்லுகிறது. இது குண்டலகேசியினுடைய சுருக்கமான, மிகச் சுருக்கமான, ரத்தின சுருக்கமான கதை, ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று. இப்படி என்னதான் பழகி இருந்தாலும், என்னதான் whatever be the closeness, but harsh words definitely hurts. It hurts people. அந்த ஹார்ஷா வார்த்தைகளை யூஸ் பண்றதுங்கிறது வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ அவாய்ட் பண்ணிடுறது ரொம்ப நல்லது. நல்ல உறவினை நாம் நிலைநிறுத்துவதற்கு அதுக்கான ஒரு பெஸ்ட் கதை தான் இது. அடுத்து ஒரு வீட்டிலே ஒரு டீனேஜ் பையன் இருக்கான். அவனுக்கு எதுக்கு எடுத்தாலும் கோவம், எதை எடுத்தாலும் கோவம், கோவம் கோவம் வந்த காரியத்திலேயே தூக்கி எறிஞ்சு பேசி எதிர்க்க இருக்கிறவங்கள அவமானப்படுத்தி எவ்வளவு கடினமாக அவர்களை பத்தி சாட முடியுமோ சாடி விடுவான். கடும் சொற்களை எல்லாம் உபயோகிப்பான். வீட்டுல இருக்கிறவங்களுக்கு அவனை கண்டு என்ன இப்படி இருக்கானே இவன், இவன் திருந்துவானா, எப்படி திருத்துறது என்று ஒரே வேதனை. ஒரு நாள் அவங்க அப்பா அவனை கூப்பிட்டு தன் அருகே உட்கார சொல்லி, நீ இப்படி கோவப்படுவது நல்லது இல்லை கண்ணா, வாழ்க்கையில் எதிர்காலத்திலே சாதிக்க வேண்டியது நிறைய இருக்கிறது. இந்த கடும் சொல்லாகப்பட்டது உனக்கு அவற்றையெல்லாம் கெடுத்து விடும், உன்னுடைய முன்னேற்றத்தை கலைத்து விடும் என்று சொல்லி நான் உனக்கு ஒரு உபாயம் சொல்லி தருகிறேன், செய்வாயா என்று கேட்கிறார். ஆ, செய்கிறேன் அப்பா என்று சொல்கிறான். உடனே அவர் தன் அறைக்கு செல்கிறார். அங்கிருந்து ஒரு சின்ன முடிச்சை மூட்டை பையை, சின்ன மூட்டை அதை கொண்டு வருகிறார். அதில் நீள நீளமாக கருப்பு ஆணிகள், ஒரு சுத்தியல், அதையும் அந்த பையனிடம் கொடுக்கிறார். எப்பொழுதெல்லாம் உனக்கு கோபம் வருகிறதோ அப்பொழுது கடும் சொல் சொல்ல தோன்றுகிறதோ உடனே அந்த ஆணி ஒன்றை எடுத்துக்கொண்டு போய் செவற்றை ஒன்றை காமிக்கிறார். இந்த செவற்றிலே அடித்து விடு. எப்பொழுதெல்லாம் உனக்கு அப்படி கோபம் வந்தவுடன் கடும் சொல் சொல்ல வருகிறதோ அப்பெல்லாம் அடித்து ஒவ்வொரு ஆணி எடுத்து அடித்து விடு என்று சொல்லிவிட்டு போனார். அதே போல அவனும் கோபம் கடும் சொல் வரும் பொழுதெல்லாம் ஒவ்வொரு ஆணி எடுத்து அந்த செவற்றிலே அடிக்கிறான். இப்படியாக இருபது ஆணிகள் முதல் நாள், பிறகு அடுத்து ஏழு பதினேழு ஆணிகள் அடுத்த நாள், மூன்றாவது நாள் பதினாலு ஆணி, பிறகு பத்து ஆணி, இப்படி வரிசையாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைய துவங்கியது ஆணியினுடைய எண்ணிக்கை.
ஆணி அடிப்பதை அவன் மிகவும் சிரமமாகவே உணர்ந்தான். செவுத்துக்குள்ள ஆணியை பதிய வைக்கிறது அவ்வளவு சிரமமா இருந்தது அவனுக்கு. அந்த சுத்தியல்ல கையில படிச்சுட்டது, கையில பட்டது, தனக்கு வலி வந்தது. அதோ அதோடைய அதை பண்ணினான். ஒரு நாள் அவன் சுவற்றில் எந்த ஆணியுமே அடிக்கவில்லை. அன்று மாலை ஆபீஸிலிருந்து வீடு திரும்பிய அப்பா மறுநாள் தான் ஆபீஸுக்கு திரும்ப போகும்பொழுது அவனை அழைத்து, நான் இன்று ஆபீஸிலிருந்து திரும்ப வருவதற்குள் இந்த அடித்து வைத்திருக்கிறாய் ஆணியை அத்தனையும் பிடுங்கி வைத்து விடு என்று சொல்லிவிட்டு போனார். மிக மிக கஷ்டப்பட்டுத்தான் அவன் அவற்றை பிடுங்கினான். அந்த அடித்த ஆணியை பிடுங்குவது அடித்ததை விட கஷ்டமாக இருந்தது அவனுக்கு. பிடுங்கி வைக்கிறான். சாயங்காலம் அப்பா ஆபீஸிலிருந்து வந்து விடுகிறார். அவனை அழைத்து கொண்டு அந்த சுவர்கிட்டே போகிறார். பாரு சதீஷ், ஆணிகளை எல்லாம் அடித்தாய், கஷ்டமும் நஷ்டமும் அடிச்சு முடிச்சுட்டேன். அவைகள் எல்லாம் பிடுங்க சொன்னேன், எப்படியோ நீ அதை பிடுங்கி வைத்து விட்டாய். ஆனால் இதோ பார், இத்தனை தடங்கள், அவற்றை நீ சரி செய்ய முடியுமா? உடனே? கண்டிப்பாக முடியாது இல்லையா? உடனே உன்னால் சரி செய்து விட முடியுமா? அடித்தது அடித்தாய், பிடுங்கினது உடனே பிடுங்கினாய், அது போல இதை உடனே சரி செய்ய முடியுமா? முடியாது. கோபப்பட்டு பலவிதமான வார்த்தைகளை கோபத்திலே மற்றவர்கள் மனது புண்படும்படியாக கடும் வார்த்தைகளை பேசிவிடுவது சுலபம். அதற்கப்புறம் அவர்களை ஒரு வழியாக கஜோல் பண்ணி அவர்களை கன்வின்ஸ் பண்றது ஓரளவு டு சம் எக்ஸ்டென்ட் அதுவும் முடியும். ஆனால் பாதிக்கப்பட்டவர்களுடைய மனக்காயத்தை நீக்குவது என்பது மிக மிக கஷ்டம். ஆகவே தான் கோபத்திலே வெடுக்கென்ற வார்த்தைகளை யார் மீதும் வீசக்கூடாது என்று சொன்னார். அவன் அதனுடைய ஆழத்தை புரிந்து கொண்டான். தான் செய்து வந்த தவற்றை உணர்ந்து கொண்டான். சரியப்பா, நான் இனி அப்படி செய்ய மாட்டேன், நான் எனக்கு புரிந்து விட்டது என்று சொல்லி நான் திருந்தி விட்டேன் என்று சொல்லி அவன் ஒரு பெரிய உறுதியை தன்னுடைய தந்தைக்கு கொடுத்தான். சரி, அடுத்த கதைக்கு போலாம். அக்பர் பீர்பால். பீர்பால் என்பது அக்பரினுடைய ஆஸ்தான மந்திரி, ஆலோசகர், மந்திரி, எப்படி வேணா கன்சல்டன்ட், எப்படி வேணா சொல்லலாம் அவரை. அவருடைய ஆஹ் அவரிட அவரை ஆலோசிக்காத அக்பர் எந்த காரியமும் செய்தது கிடையாது. அவருடைய அறி அவருக்கு அவருடைய பரிந்துரையை மிகவும் ஏற்றுக்கொள்வார் அக்பர். அக்பர் பீர்பாலிடம் நாம் ஆற்றங்கரையோரம் நடந்து விட்டு வருகலாம் என்று சொல்லி இருவருமாக செல்லுகிறார்கள். நடந்து செல்கிறார்கள் ஆற்றங்கரை ஓரத்திலே. அக்பர் ஆண்டதெல்லாம் வடநாட்டு பிரதேசம், நல்லா தெரியும் உங்களுக்கு. முகலாய மன்னர் வடக்கே நிறைய மாகாணங்களை எல்லாம் பிடித்து வைத்து ஆண்டு கொண்டிருந்தார். அப்ப நதிக்கரையோரம் நடந்து நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்பா என்ன குளிர், குளிர்காலத்திலே இப்ப டெல்லியெல்லாம் எக்கச்சக்க குளிர் இருக்கும், அது உங்களுக்கு தெரியும். Extreme weather will be there. என்ன குளிர், இந்த தண்ணீரிலே ராத்திரி முழுக்க குளிரில் ஒருவன் இருக்க முடியுமோ என்று கேட்கிறார் அக்பர் பீர்பாலிடம். உடனே பீர்பால், ஐயோ என்னால் கண்டிப்பாக முடியாது மன்னா, ஆளை விட்டுடுங்க என்று சொல்கிறார். அதற்கு முன் நாம் ஒன்று நினைவில் கொள்ள வேண்டும். அக்பர் வட இந்தியாவை ஆண்ட முகலாய மன்னர். இந்த வட இந்தியாவில் தென்னிந்தியா போல சீதோஷ்ண நிலை இருக்காது. குளிர்காலத்தில் குளிர் மிக கடுமையாக இருக்கும். ஏனென்றால் ஹிமாச்சல ஹிமாலயன் ஹில்ஸுக்கு அருகாமையில் சற்றே அருகிலே அமைந்துள்ளதினால் இந்த வடபிரதேசத்தில் பூரா இந்த குளிர், அந்த தட்சிணாயனம் என்று சொல்லக்கூடிய அந்த அந்த அக்டோபர் மாசத்திலேருந்து ஆரம்பிக்க ஆரம்பிக்கும். அந்த துர்கா பூஜை முடிஞ்ச உடனேயே, நவராத்திரி துர்கா பூஜைன்னு சொல்லுவாவா, அது முடிந்த உடனேயே குளிர் ஆரம்பித்து நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, இந்த ஹோலியோட தான் இந்த ஹோலி பண்டிகை வரும் பிப்ரவரியில, அதோட தான் அந்த குளிர் போகும். இங்க எப்படி பங்குனியில தான் குளிர் போகும், இங்க இங்க இருக்கிற குளிர் நம்ம தமிழ்நாட்டோட குளிர் பங்குனியில தான் போகும்னு சொல்லுவா அந்த காலத்துல பாட்டியெல்லாம். ஸோ அது மாதிரி அவளுக்கு அது பிப்ரவரியில தான் போகும். ஸோ அப்படி ஒரு கடும் குளிர் அது நிலவிய சமயம். சரி, கதைகளை போலாம் நம்ம. உடனே அக்பர் அதை வந்து நீ தண்டோரா போட்டு சொல்லிவிடு மக்களுக்கு என்று சொல்லுகிறார். மறுநாள் தண்டோரா போடுகிறார்கள். பீர்பால் அப்படியே ஆட்களிடம் சொல்லி தண்டோரா போடப்படுகிறது. இந்த கடுமையான குளிருக்கும் தாங்கள் செய்ய முடியாவிட்டால் அரச தண்டனை என்ன கிடைக்குமோ, இது ரெண்டுத்துக்கும் பயந்துட்டு யாருமே முன்னுக்கு வரல. இந்த சவாலை ஏற்றுக்கொண்டு முன்னுக்கு வரல. யார் வந்து ராத்திரி முழுக்க நிப்பா தண்ணியில அப்படின்னு ஒருத்தருமே வரல. அப்போ மிகவும் வறுமையிலே வாடிய ஓர் ஏழை ஒருவன் மன்னரினுடைய பரிசை பெற்றால் நம்ம குடும்பத்துக்கு நம்மளால ஏதாவது செய்ய முடியுமே, நம்ம ஏன் இதை போய் பார்க்க கூடாது, ஒரு இரவு தானே, கஷ்டப்பட்டு நின்று விடலாமே என்று அவனுக்கு தோன்றியது. அவன் அந்த சவாலை ஏற்றான். கடும் குளிர் பனியை பொருட்படுத்தாது அவன் போட்டியிலே பங்கேற்க மன்னரை சென்று சந்தித்தான். மன்னரும் அவனை இன்று இரவு முழுவதும் நீ இருக்க வேண்டும், அவ்வாறு தண்ணீரில் நிற்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்தார். சரி என்று சொன்னான். அவனை கண்காணிப்பதற்காக ரெண்டு காவலாளிகளையும் அந்த க நதிக்கரையோரம் நியமித்தார் மன்னன். இரவு பொழுக கழிந்தது. மறுநாள் காலையில் அந்த ஏழை மனிதனை அழைத்து கொண்டு அவர்கள் இந்த காவலாளிகள் அரசனிடம் போனார்கள். இவன் நிஜமாகவே ஆற்றினுடைய தண்ணீரில் இரவு முழுவதும் நின்றிருந்தானா என்று அரசன் கேட்டார். காவலர்கள், ஆம் அரசே, மூ பூரா இரவும் அவன் நின்றிருந்தான், இடுப்பளவுக்கு மேல் இடுப்பளவுக்கு மேல் உள்ள தண்ணீரில் நின்றிருந்தான் என்று சொல்கிறார்கள். உடனே ஆச்சரியத்தோடு அரசன் அந்த ஏழையை பார்த்து, உனக்கு எப்படி இது சாத்தியமாயிற்று என்று கேட்கின்றார். உடனே அவன் சொல்கிறான், பாவம் வெகுளி அவன் ஏழை, அவனுக்கு சூதுவாது தெரியவில்லை. அவன் உடனே மன்னனை பார்த்து, நான் தொலை தூரத்தில் உங்களுடைய மாளிகையிலே தெரிந்த விளக்கின் ஒளியை பார்த்து கொண்டே நின்று விட்டேன் மன்னா என்று சொல்கிறான். ஓ, அப்படியா விஷயம், அப்படின்னா உனக்கு பரிசு கிடையாது, போ போ என்று சொல்கிறான்.
காவலாளிகளுக்கும் ஆச்சரியம், இவனுக்கும் தூக்கி வாரி போட்டது. இவனுக்கு மன்னன் சொன்னதை கேட்டு வேதனை அடைகிறான். மன்னனை பார்த்து, தாங்கள் எப்படி இப்படி சொல்லுகிறீர்கள்? சொல்லலாமா? உங்கள் நீங்கள் கொடுத்த வாக்கை மீறலாமா? இது நியாயமா என்று கேட்கின்றான் ஏழை. உடனே மிக கோபமுடன் அக்பர், நீ இரவு முழுதும் என் அரண்மனையினுடைய விளக்கினுடைய ஒளியை பார்த்த வண்ணம் இருந்திருக்கிறாய் அல்லவா? அதிலே நீ குளிர் காய்ந்திருக்கிறாய். அந்த விளக்கின் சூட்டிலே குளிர் காய்ந்திருக்கிறாய். எப்பேற்பட்ட பந்தங்களை ஏற்றி வைக்கிறோம் இந்த மாளிகையிலே நாங்கள். கிடையாது, பரிசு கிடையாது, போ போ என்று ஆக்ரோஷத்துடன் கத்தினார். எங்கேனும் தண்டனை கொடுத்து விட்டால் என்ன பண்ணுவது என்று பயந்து கொண்டு அந்த ஏழை அங்கிருந்து மிகுந்த துக்கத்துடன் மன வருத்தத்துடன் நகர்ந்து விட்டான். காவலர்கள் மன்னனுடைய இந்த கடுமையான சொல்லுக்காகவும் அந்த நடந்து கொண்ட விதத்துக்கும் வருத்தப்பட்டு கொண்டு உடனே சென்று பீர்பாலிடம் தெரிவித்தார்கள் விஷயத்தை. அரசன் சற்று நேரத்துக்கெல்லாம் வேட்டையாடுவதற்காக கிளம்பினான். எப்பொழுதுமே பீர்பாலை கூட அழைத்துக் கொண்டு மற்ற காவலாளிகளுடன் செல்வதுதான் வழக்கம். மற்ற வீரர்களுடன் குதிரையில் நிறைய குதிரைகளும் வரும், செல்வதுதான் வழக்கம். வழக்கம் போல் பீர்பாலுக்கு ஆளை அனுப்பி வர சொல்ல காவலர்களை அனுப்பினான். பீர்பால் தான் வர தாமதமாகும், மன்னன் கிளம்பிவிட வேண்டும், நான் வந்து பின்னால் பின்னால் பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டார் என்று வந்து காவலாளிகள் செய்தியை சொல்லுகிறார்கள். சரி என்று மன்னன் மற்றவர்களெல்லாம் அழைத்துக் கொண்டு குதிரையிலே காட்டு பக்கம் கிளம்பி போகின்றான். காட்டு பகுதியிலே குதிரையில் ஏறி சென்று கொண்டிருக்கும் பொழுது சட்டன மன்னன் வழியில் கொஞ்சம் தூரத்திலே பீர்பால் உட்கார்ந்திருப்பதை பார்க்கிறார். அங்கு கிட்ட நெருங்க நெருங்க அவருக்கு ஒரே ஆச்சரியம். பீர்பால் மிகவும் வித்தியாசமான முறையில் சமையல் ஒன்று செய்து கொண்டிருந்தார். அங்கே அந்த அடுப்பில் வைக்க வேண்டிய சோற்றுப்பானை ஐந்து அடி உயரத்தில் கட்டி தொங்க விடப்பட்டிருந்தது. இப்படி மூணு குச்சி, முக்காலி மாதிரி மூணு குச்சி பூமியில ஊனி கட்டி, அந்த மூணு குச்சியும் ட்ரையாங்கிளா கட்டி, அந்த குச்சியினுடைய நுனியிலிருந்து, அந்த மூங்கில் குச்சிகளினுடைய முனி முகப்பிலிருந்து ஒரு உரி போல கட்டி, அந்த கயிறை கட்டி, அந்த கயிற்றுல இருந்து பானை தொங்குறது. கீழே சின்னதா ஒரு அடுப்பு, அதுல விறகு நாலஞ்சு வச்சு எரிய விட்டுருக்கான். ஆயின்னு இருக்கு. பீர்பாலை பார்த்த அக்பர், இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் பீர்பால் என்று கேட்டார். உடனே பீர்பால், நான் சமைத்துக் கொண்டிருக்கிறேன் மன்னா என்று சொல்கிறார். மன்னன் கடகடம் என்று சிரிக்கிறார் அதை பார்த்துவிட்டு. ஏன் மன்னா சிரிக்கிறீர்கள் என்று கேட்கிறார் பீர்பால். மன்னன் உடனே, ஏ பீர்பால், அடுப்பு எங்கே இருக்கிறது? உன் சோற்றுப்பானை எங்கே இருக்கிறது? சோற்றுப்பானை அடுப்பிலிருந்து ஐந்து அடி உயரத்திலே அல்லவா தொங்குகிறது. பானைக்கு எப்படி அப்பா சூடு சென்று எப்போது நீ சோறு சமைப்பாய் என்று கிண்டலாய் கேட்கிறார். உடனே சரியாக சொன்னீர்கள் என்று சொன்ன பீர்பால் மன்னனை பார்த்து எழுந்து நின்று கொண்டு, நிச்சயம் சூடேறி சோறு ஆகிவிடும் மன்னா. வெகு தொலைவில் உள்ள உங்களுடைய அரண்மனை மாளிகையினுடைய தீப்பந்தத்தை பார்த்து ஒருத்தவனுக்கு குளிர்காய முடிகிறது நதியிலே என்றால் இந்த சோறும் தான் வேகும் என்று சொல்கிறார். இதுவும் சாத்தியமே என்று சொல்கிறார். உடனே மன்னருக்கு யாரோ தன்னுடைய கன்னத்தில் பளார் என்று அறைந்தது போல தோன்றியது. தவற்றை உணர்ந்தார். இது எப்படி சாத்தியமில்லையோ அதுவும் சாத்தியமில்லை என்பதை சொல்லாமல் சொல்லிவிட்டார் பீர்பால். அவருக்கு தன்னுடைய தப்பை உணர்ந்து கொண்டார். வேட்டையாட செல்லவில்லை, மனசு கஷ்டப்பட்டது. உடனே திரும்பி விட்டார். வேட்டை வேட்டைக்கு வந்த அத்தனை காவலாளிகளையும் அழைத்து கொண்டு ஆளை விட்டு அனுப்பி அந்த ஏழையை அழைத்து வா என்று சொல்லி அழைத்து வந்து, நான் கடுமையாக பேசினதற்கு என்னை மன்னிக்க வேண்டும், நான் தவறு செய்து விட்டேன் என்று தவறை மன்னி ஒத்துக்கொண்டு அவனிடம் மன்னிப்பு கேட்டு அவனுக்கு தான் நினைத்ததை விட பல மடங்கு பரிசு பொருள்களையும் ப பொன்னும் மணியும் காசுகளையும் கொடுத்து கௌரவித்து அனுப்பித்தார். இப்படி அது மன்னனுடைய நல்ல குணத்தை காட்டுகிறது. ஒரு திருக்குறள் இதற்கு உண்டு, எடுத்துரைப்பார் இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இல்லாமலே கெடு என்று. எடுத்து உரைக்கணும், தப்பு சொல்லி காட்டணும். நீ இந்த தப்பு பண்ணியிருக்க மன்னா, நீ செய்வது தவறு என்று சொல்லக்கூடிய மந்திரிகள் அவையில் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் நாடு செழிப்புற நல்லபடியாக அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கும் என்பதை அருமையாக சொல்லியிருக்கிறார் வள்ளுவர். அது மாதிரி தான் கடும் சொல் சொல்லி ஒருவனை அனுப்பிவிட்ட பொழுதிலும் அவனை அழைத்து அவனிடம் மன்னிப்பு கேட்டு அவனுக்கு சேர வேண்டியதை சேர்ப்பித்தான் இந்த மன்னன், முகலாய மன்னன். இப்படியாக நாம் நம்ம நம்ம வந்து பலவிதமான கதைகளின் மூலம் எப்படி வந்து ஒரு கடும் சொல்லானது எப்படி வாழ்க்கையை பாதிக்கிறது, ஒருத்தருடைய முன்னேற்றத்தை தடுக்கிறது என்பதெல்லாம் நம்ம இப்போ பார்த்தோம் இல்லையா? வாழ்க்கையை பாதிக்கிறது, நிலைமை மாறிவிடுகிறது. ஆகவே கடும் சொல் உதிர்ப்பதை தவிர்த்து விட வேண்டும் என்று மிக அருமையாக அவ்வை வெட்டென பேசேல் என்று இந்த இந்த அத்திச்சூடியில் சொல்லி வைத்துள்ளார். மீண்டும் அடுத்த வாரம் மற்றும் ஒரு அத்திச்சூடியை எடுத்துக்கொண்டு உங்களை சந்திக்கிறேன். மகாபெரிவா பாதமே துணை. ஜெய் ஜெயசங்கர ஹரஹர சங்கர, ஜெய் ஜெயசங்கர ஹரஹர சங்கர, ஜெய் ஜெயசங்கர ஹரஹர சங்கர.